அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நண்பர்களே, சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தராவீஹ் தொழுகையில் சூரா யூசுப் ஓதப்படவிருக்கின்றது. யூசுப் அத்தியாயத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறும்போது அஹ்சனுல் கசஸ் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அழகிய சரிதை, அழகிய வரலாறு என்று அல்லாஹ் கூறுகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோற்றமும் அழகான தோற்றம் உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிற்கு சென்றிருந்த போது நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு வானத்தில் சகோதரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் கண்டேன். யூசுஃபுடைய அழகு எந்த அளவிற்கு என்றால், உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லோருடைய அழகையும் ஒன்று சேர்த்தால் அதில் பாதி அழகு யூசுஃபிற்கு கொடுக்கப்பட்டிருந்தது, மிச்சம் பாதி அழகு தான் மற்ற மனிதர்களுக்கு என்ற கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறும் பல்வேறு பரிமாணங்களை கொண்டது. அதாவது ஆரம்பத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு கண்டது, அதற்கடுத்து யூசுஃபுடைய சகோதரர்கள் யூசுஃபுக்கு எதிராக செய்த சூழ்ச்சிகள், அதற்கடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாலுங்கிணற்றில் தள்ளப்பட்டது, அதற்கடுத்து அடிமை சந்தையில் விலை பேசி விற்கப்பட்டது, அதற்கடுத்து ஒரு பெண்ணுடைய சூழ்ச்சிக்கு ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலக்காகியது, அதற்கடுத்து ஒரு நாட்டிற்கே அதிபராக ஆனது. இவ்வாறு பல்வேறு பரிமாணங்கள் கொண்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சரிதையை பற்றி அல்லாஹ் கூறும்போது அஹ்சனுல் கசஸ், அழகிய சரிதை என்று அந்த சரிதையை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறி காட்டுகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கனவு ஒன்று காண்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், இந்த யூசுப் அத்தியாயத்தில் கூறுகின்றான், பதினோரு நட்சத்திரங்களும் அதே போன்று சூரியனும் சந்திரனும் யூசுஃபிற்கு சஜிதா செய்வது போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு கண்டுவிட்டு தந்தையிடம் வந்து சொல்லுகின்றார்கள். தந்தையிடம் சொந்த சொன்னபோது தந்தை அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அருமை மகனே, உன்னுடைய கனவை பற்றி உன்னுடைய சகோதரர்களிடத்தில் சொல்லாதே. அப்படி சொன்னேன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் உனக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு சஜிதா செய்வதை போன்று நான் கனவு கண்டேன்னு சொல்லி அத்தாட்ட சொன்னதுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அத்தா வந்து சொல்றாங்க, இந்த இந்த கனவை பற்றி உன்னுடைய சகோதரர்கள்ட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அடுத்து அடுத்து நடந்த நிகழ்வுகள் வந்து உண்மையிலேயே அவர் பயந்ததுக்கு ஏற்ற மாதிரி அந்த நிகழ்வுகள் நடந்துருச்சு. அதாவது வந்து என்ன செய்யறாங்க, அவங்க சகோதரர்கள்லாம், யூசுஃபுடைய சகோதரர்கள்லாம் அத்தாட்ட போய் சொல்றாங்க, என்னுடைய தந்தையே, எங்களுடைய தந்தையே, எங்களுடைய, அதாவது வந்து அவங்களுக்குள்ள முதல்ல பேசிக்கிறாங்க. யூசுஃபும் அவருடைய சகோதரரும், யூசுஃபும் அவருடைய சகோதரன்டா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அத்தாவுக்கு வந்து ரெண்டு தாரம், அதுல முதல் தாரத்துக்கு பத்து ஆண் பிள்ளைகள், அதற்கடுத்து ரெண்டாவது தாரத்துக்கு தான் யூசுஃபும் யூசுஃபுடைய இன்னொரு சகோதரர் புன்யாமீனும்.
இரண்டாவது தாரத்தினுடைய அந்த பிள்ளைங்க மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க யூசுஃபுடைய தந்தை அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அவங்களும் நபி தான், த ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. அப்போ பிரியமாக இருக்கும்போது இவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், யூசுஃபும் யூசுஃபுடைய உடன் பிறந்த சகோதரர் புன்யாமீனும், அதாவது வந்து ஒரு தாரத்துக்கு பிறந்த இந்த ரெண்டு பேரும் நம்முடைய தந்தைக்கு ரொம்ப பிரியமானவங்களா இருக்காங்க. ஆனால் நாம தான் பெரிய கூட்டமாக இருக்கோம், நாம பத்து பேராக இருக்கோம். ஆனால் வந்து நம்மளை விட்டுட்டு நம்முடைய தந்தை வந்து அவங்க ரெண்டு பேருக்கு மேலே தான் ரொம்ப பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதை பேசிக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு செய்யணுமே. என்னன்னு கேட்டால், யூசுஃபை பேசாமல் கொன்றணும், யூசுஃபை கொன்றணும், அல்லது என்ன செஞ்சிடணும், கண்காணாத ஏதாவது ஒரு இடத்துல போய் அவரை விட்டுறணும். அப்போ அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, நம்முடைய தந்தையுடைய முழு கவனமும் நம்ம நம்ம மேலே ஏற்படும். அதுக்கடுத்து என்ன செய்யலாம், நம்ம வந்து மன்னிப்பு மன்னிப்பு கோரி நல்ல பிள்ளையா ஆக்கிடலாம். அவரை எங்கேயாவது விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் வந்து முழு கவனம் நம்ம மேலே வந்துடும் சொல்லி பேசிக்கிறாங்க. அப்போ அதில் அதில் வந்து ஒருத்தர் யோசனை சொல்கிறார். என்ன சொல்கிறான்னா, நீங்கள் அவரை கொல்லவெல்லாம் வேணாம், வேண்டாம் ஒரு பாலும் கிணற்றுல, இருண்ட பாலும் கிணத்துல கொண்டு அவரை கொண்டு போட்டுடலாம். அவரை போட்டோம்னு சொல்லி சொன்னால் யாராவது அங்கிட்ட அந்த வழியாக கிராஸ் பண்ணி போகிற பயண குழுக்கள் யாராவது அவரை எடுத்துக்கிட்டு செஞ்சு அவரை எடுத்து அவர் என்ன செய்யணுமோ செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அதே மாதிரி வந்து இந்த சதித்திட்டத்தை தீட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேசிட்டு போகிறாங்க. பேசிட்டு போகும்போது அத்தாட்ட போய் சொல்கிறாங்க, இந்த பத்து சகோதரர்கள் சொல்கிறாங்க, எங்களுடைய தந்தையே உங்களுக்கு என்ன ஆச்சு, யூசுஃபுடைய விஷயத்தில் எங்களை நம்ப மாட்டேங்கிறீங்களே, லா தகமன்னா லா யூசுஃபை, யூசுஃபுடைய விஷயத்தில் எங்களை நம்பிக்கை நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறீங்க, நாங்கள் வந்து அவருக்கு நல்லது தான் நினைக்கிறோம், எங்களோடு சேர்ந்து அவரை வந்து நாளைக்கு அனுப்பிச்சுடுங்க, நாளைக்கு அனுப்பிச்சுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து என்ன செய்வார், வந்து ஜாலியாக சாப்பிடட்டும் விளையாடட்டும், நாங்கள் அவரை முழுசாக பாதுகாத்துக்கிறோம், இன்னால் உள்ள ஹாஃபிலூன், நாங்கள் அவரை பாதுகாத்துக்கிறோம், எங்களோடு சேர்ந்து அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு கவலை தெரிவிக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், நீங்கள் அவரை கூட்டிகிட்டு போகிறது எனக்கு கவலையாக இருக்குது, நீங்கள் அவரை கூட்டிகிட்டு போகிறது கவலையாக இருக்குது. ஏன்னு கேட்டால், நீங்கள்லாம் கவனக்குறைவாக இருக்கும்போது அவரை ஓனாய் சாப்பிட்ருமோன்னு பயப்படுறேன். நீங்கள் அவரை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் கவனக்குறைவாக இருக்கும்போது ஓனாய் சாப்பிட்ருமோன்னு நாங்கள் நினைக்கிறேன், பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இது நல்ல பாயிண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன செய்கிறாங்க, அவரை கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போய் ஓனாய் சாப்பிட்ருச்சுன்னு ஒரு கதையை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா அப்போ வந்து அந்த அவங்களும் என்ன சொல்கிறாங்க, அவர் அத்தாவை நம்ப வைக்கணும்ல, அதுக்கான சொல்கிறாங்க, அத்தா நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களா, நாங்கள் ஒரு பெரிய கூட்டமாக இருக்கோம், நாங்கள் ஒரு பெரிய திரளாக இருக்கோம், அப்படி இருக்கும்போது ஓனாய் அவரை சாப்பிட்டுருச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு ரொம்ப அது பெரிய கை சேதமாயிருமே, பெரிய இழப்பாயிருமே அப்படின்னு சொல்லி சொல்லி எப்படியாவது என்ன செய்யணும், அவரை வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் என்ன செய்கிறாங்க, இது ஒரு பாலுங்கிணற்றுல தள்ளி விட்டுறாங்க. ஒரு பாலுங்கிணற்றுல உள்ளுக்க தள்ளி விட்டுட்டு அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்க, அத்தாட்ட அப்படியே அழுதுகிட்டு வர்றாங்க. இரவு நேரத்தில் அப்படியே அழுதுகிட்டு வர்றாங்க. வஜாஉ அபாஹும் யப்கூன். இரவு நேரத்தில் அவர்கள் தன்னுடைய தந்தையை தங்களுடைய தந்தையிடத்தில் அழுதவர்களாக வருகிறார்கள். வந்து என்ன சொல்றாங்க, இது நாங்க வந்து எங்களுடைய பொருட்களுக்கு ஆறு பக்கத்துல வந்து யூசுஃபை நாங்க போய் விட்டிருந்தோம், யூசுஃபை விட்டுட்டு போயிருந்தோம். அப்போ ஒரு ஓநாய் வந்து அவரை தின்றுச்சு, நாங்க உண்மையாளர்களாகவே இருப்பினும் நீங்கள் இங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஓநாய் தின்றுச்சுன்னு சொல்லி அதுக்கு என்ன ஆதாரமா கொண்டுறாங்கடா, அவருடைய சட்டையில வந்து பொய்யான ரத்தத்தை பூசி, அவருடைய சட்டையில பொய்யான ரத்தத்தை பூசி கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அப்ப ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை அப்ப வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, உண்மை இதுவல்ல, உங்களுடைய உள்ளங்கள் உங்களுக்கு ஒரு செயலை உண்டு பண்ணி விட்டன. அதாவது வந்து நான் பொறுமையோடு இருந்து கொள்கிறேன், நீங்க வந்து நீங்களா வந்து கதை கட்டி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது, ஆனா நான் இருந்தாலும் ஃப சபருன் ஜமீல், நான் பொறுமையோடு இருந்து கொள்கிறேன். வல்லாஹுல் முஸ்தஆனு அலாமா தசிஃபூன், நீங்கள் சொல்லுகின்ற விஷயத்தை விஷயத்திற்கு விஷயத்திற்காக வேண்டி அல்லாவிடத்தில் நான் உதவி தேடுகின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து இதுக்கு அடுத்து நடந்த நிகழ்வுகள் பெரிய நிகழ்வுகள். அதுக்கடுத்து வந்து அவர் அந்த பாலுங்கிணற்றுலேருந்து அதாவது மீட்டாங்க. மீட்டு அந்த அங்கிட்டு செ வழியில் செல்லக்கூடிய ப பயணக்குழு வந்து அவரை பாலுங்கிணற்றுலேருந்து மீட்டு அதுக்கடுத்து அவரை வந்து என்ன செஞ்சாங்க, அடிமை சந்தையில் விட்டுறாங்க. அடிமை சந்தையில் விற்கப்பட்டப்போ கூட இது அவருடைய அழகை பார்த்துட்டு அவருடைய எடைக்கு எடை தங்கம் கொடுத்து வாங்குறதுக்கு பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்து போட்டி போட்டு வந்தப்ப ஒரு பெண்மணி வந்து என்ன செஞ்சாங்க, நூல்கண்டை கையில் வைத்துக்கொண்டு, ஒரு வயதான மூதாட்டி நூற்கண்டை கையில் வைத்துக்கொண்டு யூசுஃபை நான் விலைக்கு வாங்கிக் கொள்கிறேன் இந்த நூற்கண்டுக்கு பகரமாகன்னு சொல்லி சொன்னப்ப, அப்போ அங்கே இருந்தவங்கெல்லாம் கேட்டாங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் யூசுஃபை எடைக்கு எடை தங்கம் கொடுத்து வாங்குவதற்கு நீ வந்து வந்திருக்கும் போது நீ வந்து ஒரு சின்ன நூல்கண்டை கையில் வச்சுட்டு கேட்குறீன்றப்ப, இவர் நபி, இவர் பார்க்கறதுக்கு நபியுடைய முகலட்சணம் இவருடைய முகத்துல தெரியுது. அப்படி இருக்கும்போது இவரை நாளை மறுமை நாளில் என்னுடைய நபியை மீட்பதற்காக வேண்டி யார் யாரெல்லாம் முன்வந்தீர்கள் அப்படின்னு நல்லா கேட்டாண்டா, நானும் என்னுடைய கரத்தை உயர்த்தி அல்லாஹ் இந்த நூற்கண்டுக்கு பகரமாக நான் என்ன செஞ்சேன், உன்னுடைய நபியை மீட்பதற்காக வேண்டி முன் வந்தேன்னு சொல்லி சொல்ல சொல்லக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க அந்த பெண்மணி. அவ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, பொறாமை பாருங்க, அவர்களுடைய சகோதரர்கள் யூசுஃபுடைய சகோதரர்களுக்கு யூசுஃபின் மீது ஏற்பட்ட பொறாமை எந்த அளவிற்கு வந்து அதாவது வந்து கூட பிறந்த சகோதரர்களாக இருந்தாலுமே கூட தந்தை ஒண்ணுதான், தாய் தான் வேற வேற இருந்தாலும் நம்ம பத்து பேர் ஒரு தாய் மக்களா இருக்கோம். இவங்க இவங்க ரெண்டு பேர் மட்டும், யூசுஃபும் யூசுஃபுடைய இன்னொரு சகோதரரும் ஒரு தாய் மக்கள். அப்படி இவங்க ரெண்டு பேருக்கு மேல வந்து நம்ம அத்தா வந்து இவ்வளவு பாசமா இருக்காங்களே அப்படின்னு சொல்ல அந்த விஷயத்தை வந்து அவங்களால ஜீரணிக்க முடியல. அப்ப பொறாமை எங்க கொண்டு விட்டுறது பாருங்க.
பொறாமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லி காட்டும்போது கூறி காட்டுவார்கள், இது அதாவது வந்து விறகை நெருப்பு தின்று விடுவது போன்று பொறாமையை பொறாமை கொள்வது ஈமானை தின்று விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள். இல்லாமல் அல்லாஹ் தாலா இந்த தீய குணத்தை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.